வணக்கம். நான் பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலுடைய ஐவிஎஃப் கன்சல்டன்ட் டாக்டர் ஆதிலக்ஷ்மி. சமீப காலத்தில் நிறைய குழந்தையின்மை தம்பதிகளை நம்ம பார்க்க முடியுது. இது நிறைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மற்றும் பல காரணங்களாக கூட இருக்கலாம். இவங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி P S G and super speciality hospital ஒரு கேம்ப் நடத்துகிறோம். இந்த கேம்ப் ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரை நடைபெறும். குழந்தையில்லா தம்பதிகள் மற்றும் விந்தணுக்கள் குறைவாக இருக்கும் ஆண்கள், கருமுட்டை குறைவாக இருக்கும் பெண்கள், கருக்குழாயில் ப்ராப்ளம் இருக்கும் பெண்களும் இந்த கேம்ப் மூலியமா பயனடையலாம். இந்த கேம்ப்ல சிறப்பு ஆலோசனை முகாம் இலவசமாக நடைபெறும் மற்றும் நவீன சிகிச்சைகளுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் தள்ளுபடியும் உண்டு. பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலுடைய கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி மூலியமா பல தம்பதிகள் ஐவிஎஃப், இக்ஸி, இம்சி ட்ரீட்மெண்ட்டில் பயனடைஞ்சிருக்காங்க. நல்ல சக்ஸஸும் கிடைச்சிருக்கு. நீங்களும் இந்த கேம்ப்ல பங்கேற்று பெனிஃபிட் ஆகணும்னு நாங்கெல்லாம் விருப்பப்படுறோம். நன்றி.